மன்மதனின் முகவரி முகவரி ஷர்ட்ஸ் மதுரை மற்றும் சென்னையில் நடைபெறவுள்ள ஜூனியர் கோப்பை ஹாக்கி போட்டியின் சின்னமாக ஜல்லிக்கட்டு காளையான காங்கேயம் காளை பயன்படுத்தி தங்களை பெருமைப்படுத்தியதாக கூறி ஜல்லிக்கட்டு காளை வளர்ப்போர் மாடுபிடி வீரர்கள் மகிழ்ச்சியுடன் தமிழ்நாடு முதலமைச்சருக்கு நன்றி தெரிவிப்பு பதினான்காவது ஆடவர் ஹாக்கி இளையோர் உலகக்கோப்பை போட்டி தமிழ்நாட்டில் சென்னை மேயர் ராதாகிருஷ்ணன் ஹாக்கி விளையாட்டரங்கம் மற்றும் மதுரையில் அமைந்துள்ள தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்தின் ஹாக்கி விளையாட்டரங்கம் ஆகிய இரு இடங்களிலும் நவம்பர் இருபத்தெட்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் டிசம்பர் பத்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரை சிறப்பாக நடைபெற உள்ளது மதுரை என்றாலே கோவில் நகரம் பாரம்பரியம் கலாச்சாரம் வீரம் ஜல்லிக்கட்டு என சொல்லிக் கொண்டே போகலாம் அதிலும் தை மாதம் பிறந்து விட்டால் மதுரை மாவட்டம் முழுவதும் தொடர்ந்து ஜல்லிக்கட்டு போட்டிகள் நடத்துவது வழக்கம் அத்தகைய பெருமையுடைய மதுரை மாநகரில் ஜூனியர் உலக கோப்பை ஹாக்கி போட்டி வரும் இருபத்தெட்டாம் தேதி முதல் நடைபெற உள்ளது அதற்காக மதுரை தயாராகி வரும் நிலையில் உலக கோப்பை ஹாக்கி போட்டியின் சின்னமாக ஜல்லிக்கட்டு காளையான காங்கேயன் காளை வடிவமைக்கப்பட்டுள்ளது இது தற்போது உலகம் முழுவதும் பிரபலமாகி வருகின்றது ஜல்லிக்கட்டு காளையை பெருமைப்படுத்தியதற்காக மதுரை மாவட்டம் ஐராவதநல்லூர் பகுதியில் உள்ள ஜல்லிக்கட்டு காளை வளர்ப்போர் மற்றும் மாடுபிடி வீரர்கள் தமிழர்களின் பாரம்பரியமான ஜல்லிக்கட்டு காளையை தமிழ்நாடு முதலமைச்சர் மற்றும் துணை முதலமைச்சர் இந்த உலக கோப்பை ஹாக்கி போட்டியில் சின்னமாக வெளியிட்டு தங்களை பெருமைப்படுத்தியதற்காக மகிழ்ச்சியுடன் நன்றி தெரிவித்தனர் மேலும் ஒரு ஜல்லிக்கட்டு போட்டி என்பது இந்திய அளவில் மட்டுமே பரவலாக பேசப்பட்டு வந்தது தற்போது உலக ஹாக்கி போட்டியில் சின்னமாக இந்த ஜல்லிக்கட்டு காளைகளை இடம்பெற செய்ததன் மூலம் உலக அளவில் இந்த ஜல்லிக்கட்டின் பெருமை பேசப்படும் எனவும் காலை உரிமையாளர்கள் மகிழ்ச்சியுடன் தெரிவித்தனர் மேலும் ஜல்லிக்கட்டு காளை உரிமையாளர் செல்வி யோகதர்ஷினி செய்தியாளர்களிடம் பேசும்போது என் பேர் யோகதர்ஷினி நாங்கள் மதுரை மாவட்டத்தில் உள்ள ஐராதநல்லூரில் இருக்கோம் ஐயா காலத்தில் வந்து மாடு வளர்த்துட்ருக்காங்க நான் ஒரு பத்து வருஷமாக மாடு அவுற்றிட்ருக்கேன் இப்போது இந்த மதுரையில் நடக்க போகிற ஹாக்கி போட்டிக்கு வந்து காங்கேயம் காலையை எம்பலமாக வச்சுருக்கிறது வந்து எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது எங் கா இதை வந்து எங்களுக்கு மட்டும் இல்லை மாட்டின் உரிமையாளருக்கு மட்டும் இல்லாமல் எல்லாருக்குமே வந்து இது ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது பெருமையாகவும் இருக்குது இதை ஓகே பண்ண துணை முதல்வருக்கும் முதலமைச்சருக்கும் ரொம்ப நன்றி ஏன் நான் மதுரை மாவட்டம் ஐராதநல்லூரில் இருக்கேன் என் பேர் முத்து நான் பாரம்பரியமாக செல்லியட்டு மாடு வளர்த்து இது பண்ணிக்கிட்டு இருக்கேன் இப்போ இந்த காக்கி போட்டின்னு சொல்கிறாங்களே அந்த போட்டிக்கு சின்னமாக அறிவித்ததுக்கு தமிழ்நாடு முதல்வருக்கும் துணை முதல்வருக்கும் பெரிய நன்றி நாங்கள் மாட்டுக்காரங்களாக இருந்து இருந்ததை பண்ண முடியாத கதை அவங்க செஞ்சு கொடுத்துருக்காங்க அது பெரிய சந்தோஷமாக இருக்குது இது உலக நம்மளோட மாடு வகை தெரியும் இது என்னன்னு கேட்பாங்க மாட்டை பற்றி படிப்பாங்க எப்படி உங்களுக்கு மகிழ்ச்சி இது ரொம்ப பெரிய சந்தோஷமாக இருக்குது இப்போ நம்ம நாட்டில் வந்து சல்லியட்டை வந்து போராடி சுதந்திர போராட்டத்துக்கு பின்னாடி போராடி எடுத்தது சல்லியட்டு மட்டும்தான் அந்த சல்லியட்டு போராட்டத்துக்கு பின்னாடி இதை மாட்டை நாட்டு மாட்டு இனத்தை காமிச்சதுக்கு உலகத்து புகழாக வந்ததுக்கு ரொம்ப மிக்க நன்றி மாவட்டம் ஐராவதில் இருக்கேன் என் பேர் அர்ஜுன் எனக்கு வந்து நான் எலக்ட்ரிஷன் வேலை ப்ளம்பிங் வேலை பார்த்துக்கிறேன் ஆனால் எங்களை முழு மு முழுக்க முழுக்க எங்களுக்கு வேலைன்னா நாங்கள் சம்பாதிக்கிற காசும் சரி பார்க்குற வேலையும் சரி மாட்டுக்காங்க மட்டும்தான் இந்த மாட்டை ஜல்லிக்கட்டுக்கு போகிறது மாடை வாடியில் இறக்குறது மாடை பழக்கிறது இதே எங்கள் வேலையை முழுக்க முழுக்க பார்த்துக்கிறோம் எங்களுக்கு வந்து எங்களுக்கு முழு நேர வேலைன்னு சொல்கிறத விட இதுல இருந்தால் தான் எங்களுக்கு வந்து ஆசையே மாட்டோடு கிடக்கிறது தான் மாடை பிடிக்கிறது மாடு வளர்க்குறது கிட்டத்தட்ட நாங்கள் இப்போ ஜல்லிக்கட்டு போராட்டத்துக்கு அப்புறம் கிட்டத்தட்ட ஒரு நூறு வாடியை சந்திச்சுருப்போம் மாடை ஊற்றிருப்போம் இந்த நூறு வாடியை சந்தித்து மாடு சந்தித்ததுக்கு வந்து முதல் எங்களுக்கு வந்து போராடிய எல்லா தமிழர்களுக்கும் தான் நன்றி சொல்லணும் எல்லாத்துக்குமே நன்றி ஆனால் அதையும் மீறி இப்போ நாங்கள் தமிழர்கள் வந்து ஜல்லிக்கட்டை யூஸ் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு இப்போ ஹாக்கியில் வந்து நீங்கள் மாட்டு லோகோ மாடுக்கு மாட்டு லோகோ வச்சது வந்து ரொம்ப பெருமையாக இருக்குது இந்த மாதிரி இது வந்து வேர்ல்டு ஃபுல்லாக தெரியும் இந்த அளவுக்கு கொடுத்ததுக்கு வந்து முதலமைச்சருக்கும் துணை முதலமைச்சருக்கும் மிக்க நன்றி இதை நாங்கள் பெருமை பெருமையாகவும் நினைக்கிறன்னா ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது இந்த அதுக்கு வாடிப்பட்டி சேர்ந்த காளிதாசன் பேர் இந்த ஆண்டு மதுரை மற்றும் சென்னையில் நடைபெறும் உலகக்கோப்பை ஜூனியர் உலகக்கோப்பை ஹாக்கி போட்டிக்கு வந்து நம்ம மண்ணோட பாரம்பரியத்தில் ஊறிப்போன காலை மாடை வந்து இந்த விளையாட்டுப் போட்டிக்கான சின்னமாக அறிவித்த தமிழக முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்களுக்கும் துணை முதல்வர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் ஜூனியர் நேஷனல் ஹாக்கி பிளேயரான ஆகவும் மாடு வடிவராகவும் உள்ள எனக்கு என்ன நான் மனமாக நன்றி தெரிவிச்சுக்கிறேன் இது வந்து எனக்கு ரொம்ப பெருமையான ஒரு விஷயமா இருக்குது ஹாக்கி வந்து எப்படி வந்து ஒரு நம்மளோட மனபலத்தையும் நம்மளோட உறுதியையும் கிட்டத்தட்ட ஒரு தியானத்துக்கு ஈக்குவலான விளையாட்டு அதே மாதிரி தான் வந்து ஜல்லிக்கட்டும் மாடு பிடிக்கிறதும் வந்து ஒரு தியான மனநிலை வேணும் அவனுக்குள்ளே நிற்கிறப்ப அவ்வளோ கரைச்சல் சவுண்டு சத்தம் எல்லாத்தையும் தாண்டி நம்மளோட கவனம் செதற விடாமல் இருக்கணும் அதே மாதிரி தான் ஹாக்கி விளையாட்டுலேயும் வந்து சேம் அளவு அங்கே எப்படி இருக்கணுமோ அதே அளவு அந்த ஒரு மனபலமும் அந்த தியான மனப்பலம் இருந்தால் மட்டும்தான் வந்து ஹாக்கி கருணையும் நம்ம ஜெயிக்க முடியும் அந்த ரெண்டு விளையாட்டும் கிட்டத்தட்ட களம் வேற இருந்தாலும் ரெண்டோட வந்து சாராம்சம் ஒரே இதுதான் அது ரெண்டையும் ஒரே இடத்துல வந்து ஒன்று சேர்றப்போ வந்து ஒரு மதுரை சார்ந்த ஒரு பில்ட்டில் இருக்கப்ப வந்து எனக்கு ரொம்ப ஒரு சந்தோஷமான ஒரு விஷயமா இருக்கு